அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால், அதிகாரம் 18, வெஃகாமை, 173வது குறள். சிற்றின்பம் வெஃகி அறன் அல்ல செய்யாரே/மற்றின்பம் வேண்டுபவர். நீதி வழி நிலையான இன்பத்தை விரும்புவோர் நிலையில்லாத இன்பத்தை விரும்பி அறமல்லாத செயல்களை செய்யார். பாவத்தால் வருதல் அப்பொழுதே அழியும் என்பார். சிற்றின்பம் என்பது பிறரிடமிருந்து திருடிய பொருளால் தாம் எய்தும் நிலையில்லாத இன்பம் வெஃகி விரும்பி அறன் அல்லாததை செய்யார். மற்றின்பம் என்பது அறத்தால் வரும் நிலையான இன்பம் என பொருள்படும். பேரின்ப மோட்சத்தை விரும்புபவர் சிற்றின்பத்தை பெற பாவத்தொழிலை விழைய மாட்டார்கள் என்றும் பொருள் உண்டு. அறத்தினால் வரும் நிலையான இன்பத்தை வேண்டுபவர் பிறர் பொருளை எடுத்து சின்ன இன்பத்தை செய்யார், அறம் இல்லாத செயலை செய்ய மாட்டார்கள் என்று கூறுகிறார். இக்குறளால் வெஃகாமையினால் வரும் குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.